அனைவருக்கும் இனிய பொங்கல் வணக்கம், வாழ்த்துக்கள். என்னங்க, எல்லார் வீட்லேயும் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? நாங்கள் எங்கள் வீட்டில் மட மடன்னு காலையில் எழுந்திரிச்சு கோலத்தை போட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பா மஞ்சள் தண்ணி எடுத்துகிட்டு வர, தமிழ் கோலமாவு எடுத்துகிட்டு வர, முத முதன்னு மாடியில் பொங்க வைக்கிறனால மஞ்சளை தெளிக்கிறா. மஞ்சள் தண்ணியை தெளிச்சிட்டு அப்படியே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பச்சரிசி மாவில் கோலம் போடுறாங்க தமிழ்ச்செல்வி. இது ஸ்டவ் அடுப்பு வைக்க, இந்த பக்கம் படையல் போடுறதுக்கு ரெண்டு பக்கட்டும் கோலம் முடிச்சாச்சு. அடுத்து ஸ்டவ் அடுப்பு எடுத்துகிட்டு வராங்க. பாப்பா வந்து மஞ்சள் கொத்து தேங்காயெல்லாம், தம்பி கரும்பு எடுத்துகிட்டு வரான், செங்கரும்பு. இது ரெண்டு பேரும் சேர்ந்து அடுப்புக்கு மேலே அப்படியே முக்கோணமாக கட்டுறோம். பாப்பா விளக்கு பொட்டு வச்சா, அவள் பூ வச்சா, எண்ணெய் ஊற்றுறாங்க. அடுத்து தமிழ்ச்செல்வி விளக்கு ஏற்றுறாங்க. எல்லா ஜாமானும் ஒரு வழியாக வந்துருச்சு. பாப்பா பூஜைக்கு வேணுங்கிறலாம் ரெடி பண்ணுறா. தமிழ்ச்செல்வி சாமியை கும்பிட்டு பொங்கலுக்கு ரெண்டு பானையில் தண்ணியை வச்சு அடுப்பை பற்ற வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பொங்கல்லையுமே கொஞ்சம் பால் ஊற்றுறாங்க. அப்போ தானே பொங்கி வரும், பொங்கல் சொல்லுவோம். அது சக்கரை பொங்கலுக்கு, இது வெண்பொங்கலுக்கு. அதனால நாம சும்மா இருக்க முடியுமா? வெள்ளம் உடச்சி தர்றது, தேங்காய் திருவுருலாம் செய்கிறோம்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல், நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். சொல்லுங்க.
அப்புறம் என்ன, வறுத்து ஊற வச்ச பாசி பருப்பும் பச்சரிசியையும் சக்கரை பொங்கல்ல சேர்த்தாச்சு. அட வெண்பொங்கலும் பொங்கிருச்சு. அடேங்கப்பா, பொங்கி ஊத்திருச்சுங்க. அதில் ஊற வச்ச பச்சரிசியை சேர்த்தாச்சு.
நாடு செழிக்க, நல்ல மழை பெய்ய, எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க.
பொங்கல் போட்டாச்சு. அப்புறம் என்ன, ரெண்டு பொங்கலையும் அப்படியே ரெடி பண்ண வேண்டியதுதான். பாப்பா உப்பு வேற போட்டா. அதுக்குள்ளே குக்கரில் பருப்பு வச்சு நெய் பருப்பு தனியாக, குழம்புக்கு தனியாக பருப்பு எடுத்தாச்சு. அதுக்குள்ளே வெல்லம் தட்டினதை பொங்கல் சக்கரை பொங்கலில் சேர்த்துட்டா பாப்பா. இந்த பக்கம் வெண்பொங்கல் ரெடி ஆயிருச்சு. மஞ்சள் கொத்தை கட்டி அப்படியே தமிழ்ச்செல்வி இறக்குறாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நெய்யை வச்சு முந்திரி பருப்பு வறுத்தாச்சு. திராட்சையை வறுக்க போகிறோம். இந்த வறுந்துருச்சு இல்லை பொன்னேரமாக, அதையும் ரெண்டையும் எடுத்து அப்படியே சக்கரை பொங்கலில் கொட்டிட வேண்டியதுதான். கொட்டி அப்படி லேசாக ஒரு கிளறு. இந்தா திருவுண தேங்காயும் போட்டாச்சு, அதில் ஏல சுக்கு பவுடரையும் போட்டாச்சு. அப்படியே நல்லா சேர்த்து கிளறி விட்டால் பொங்கல் வாசம் வருதுங்க. அதுக்குள்ளே சும்மா இருப்பா தமிழ்ச்செல்வி. இந்த பக்கம் அடுப்பில் அப்படியே பட்டை கிராம்பு, ஏலக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அப்படியே நல்லா வதக்கி விட்றாங்க. பூண்டு வெங்காயம்லாம் போட்டாச்சுங்க. எல்லாம் வதக்கி விட்டு வதங்கிக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுல, அதுக்கு ஒரு மஞ்சள் கொத்தை எடுத்து கட்டி அவசரம் அவசரமாக இறக்கிட்டாங்களே. இறக்கி கொண்டு சாமி கும்பிட்ற இடத்துல வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த அடுப்புலேருந்து அந்த அடுப்புக்கு மாற்றி, பெரிய அடுப்பில் அது சீக்கிரம் வதங்கும், நல்லா வதங்கிருச்சு. அதில் பாருங்கள், காய்கறி 9 வகை காய்கறி போட்டிருக்கோங்க. எல்லாத்தையும் பச்சை மச்சை வேறு சேர்த்துருக்கோம். அது தனியாக வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க எங்கிட்டு. வதங்கும் போது அப்படியே லேசாக மஞ்சத்தூளை தூவி விட்டு திருப்பி வதக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்தாச்சு. இப்போ மசாலா வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஒரு வதக்கி விடணுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் அப்படியே தேங்காய் பால் தண்ணியை சேர்த்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சு மூடி வச்சோம்னு வச்சுக்கோங்க, நல்லா வதங்கிடுச்சு. லேசாக கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டாங்க பாருங்கள். சேர்த்து அதில் இந்த வேவிச்சு வச்ச மொச்சையும் சேர்த்து அப்படியே ஒரு 10 நிமிஷங்க. இந்தா நல்லா வந்துருச்சே. புளி ஊற்ற சொல்லுவான். இந்த புளியை அப்படியே ஃபில்டர் பண்ணி ஊற்றி விட்றா பாருங்க. பாப்பா அதுக்குள்ளே இந்த வேக வச்ச பருப்பையும் எடுத்து ஊற்றுறா பாருங்க.
ஊத்து படங்க எடு எடு.
பூரா ஊற்றியாச்சு. அதுக்குள்ளே தமிழ்ச்செல்வி இந்த மஞ்சளில் அப்படியே பிள்ளையார் பிடிச்சி அதில் அருகம்பில்லு கூழைப்பூலாம் சேர்த்துட்டாங்க. அப்புறம் அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிட்டாங்க குழம்புல. இப்போ குழம்பு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. தேங்காயும் புளியும் கொதிச்சாச்சு. இந்தா இலை போட்டாச்சுல்ல. நான் அப்படியே மல்லித்தூளை தூவி ஃபினிஷ் பண்ணிட்டாங்க குருமா குழம்ப. படையல்ல அப்படியே சக்கரை பொங்கல் பரிமாறியாச்சு.
வாங்க வாங்க.
இந்த யுஎஸ்டியும் சம்மணி தான் வந்துட்டாங்களே. குழம்பு எடுத்து பரிமாறுறாங்க பார்த்தீங்களா. வெள்ளை பொங்கலும் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. காய் கூட்டையும் வச்சாச்சு. பருப்பு நெய் ஊற்றியாச்சு. சாமி கும்பிட்டுற வேண்டியதுதான். இந்தா தேங்காய் உடச்சிருவோம். தேங்காய் 2 தேங்காய் உடைக்கிறோம். உடச்சி வச்சாச்சு. பார்த்தீங்கல்ல, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. உங்களோட சேர்த்து நானும் பார்த்துக்கிறேன். சாம்பிராணியை போட்டு இயற்கைக்கும் காமிச்சு. இயற்கை இந்த வருஷம் லேட் ஆயிடுச்சு எப்படிங்கிறீங்களா? இப்போ தானே பார்த்தீங்க மொதல் வீடியோ உரம் போட்டுக்கிட்டு இருக்கேனே. எப்பயுமே பொங்கலுக்கு புது நெல் அறுத்து தான் சாமி கும்பிடுவோம். ஆனால் இந்த வாட்டி இப்போ தான் பூட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம இயற்கை லேட்டாக்குனாலும் இறைவனை வழிபடுறதை லேட்டாக்கக்கூடாது. அதனால நம்ம பொங்கலுக்கு வழக்கம் போல் அரிசியை வச்சு வெல்லம் போட்டு எல்லாம் கரும்பெல்லாம் வச்சு பொங்கலை கொண்டாடிட்டோம். இயற்கையை வணங்கிட்டோம். பொங்கலோ பொங்கல், நாடு செழிக்க நல்ல மழை பெய்ய எல்லாரும் நல்லா இருக்க நாமளும் நல்லா இருக்கோம்னு சாமியை கும்பிட்டு இயற்கையை கும்பிட்டு வணங்கிட்டோம் நம்ம குலதெய்வத்தோட. அதுக்கப்புறம் என்ன, எல்லாத்துக்கும் பிரசாதத்தை எடுத்து கொடுத்து நிறைவாக பொங்கலை சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோங்க பொங்கல் வச்சு. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருக்கும் பிரசாதம் தான். நீங்களும் வாங்க, பார்க்க ஆசையாக இருந்தால் எங்கள் வீட்டு பொங்கலுக்கு இன்னுமே வர முடியாது. இன்றைக்கி மாட்டு பொங்கல், இது நேற்று வச்ச பொங்கல். அதனால இன்னைக்கு நீங்கள் மாட்டு பொங்கல் வச்சு கும்பிடுங்க. நாங்களும் வந்த மாதிரி நினச்சி வேண்டிக்கங்க. அதுக்குள்ளே வெளியில் போனால் கார்த்தி அண்ணன் வந்துட்டாங்க. வாங்கண்ணே வாங்கண்ணே பிரசாதம் எடுத்துக்கங்கண்ணே. அப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்களா காக்காய்க்கு தமிழ்ச்செல்வி சோறு வச்சு காக்கான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா.
கா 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 கா.
அப்புறம் என்ன, சாப்பாடு தான். முதல் ரவுண்டு பிள்ளைங்கள்லாம், நாம எப்பயுமே நிறையா சாப்பிடுவோம்ல, பிள்ளைங்க கூட ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன, திருப்பி தமிழ் கூட ஒரு வாட்டி சாப்பிட்ணும்ல. பார்த்தீங்கல்ல, ஏன்னா பொங்கல் அப்படியே சக்கரை பொங்கல், அதில் அப்படியே நெய் வெல்லம்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது, முந்திரி திராட்சையோட. அதுக்கு அந்த பருப்பு நெய் சேர்த்தா இன்னும் பட்டையை கலப்புதுங்கோ. இது மாதிரி நீங்களும் ருசியாக சாப்பிடணும்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள். வணக்கம்.